الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهديه الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله جميل يحب الجمال، أو كما قال عليه الصلاة والسلام. இவ்வையகத்தை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கும் ஏக தூய இறைவன், கருணை கடல் அல்லாஹ், அவன் தனித்தவன், அவன் இணை துணையற்றவன், அவன் எத்தேவையற்றவன், அவன் யாரால் பெறவும் இல்லை, யாரை பெற்றெடுக்கவும் இல்லை. இந்த உலகத்தை தக்க தனிய நின்று ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் வல்லவன் அவன். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அவன் அல்லாஹ் அனைத்து வஸ்துலையும் சக்தி படைத்தவன். அவன் ஹுவ அல்ஹக வ அப்கா, அவன் சிரிக்கவும் செய்வான், சந்தோஷப்படவும் செய்வான், கவலைப்படவும் செய்வான், அழச் செய்வான். அவன் ஹுவ அமாத வ அஹ்யா, அவன் மரணிக்கவும் செய்வான், உயிர்ப்பித்தும் எழுப்பாட்டுவான். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான படைப்புகளை படைத்து அதில் ஒரு சிறந்த ஒரு கௌரவமான கண்ணியமான படைப்பாக இந்த மனித படைப்பை படைத்துள்ளான். இந்த மனித படைப்பிலும் ஒரு சிறந்த ஒரு சிறந்தவர்களாக அவன் தேர்ந்தெடுத்தது கலிமா சொன்ன ஒவ்வொருவரையும். இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்காக மாத்தள கண்டி பஸ் ஓடுமா? ஓடாது. ஆனால் அல்லாஹ் இரக்கமான அல்லாஹ் கூறுகிறான், இந்த உலகத்தில் கலிமா சொன்ன ஒரு மனிதன் இருந்தாலும் இந்த உலகத்தை நான் அவனுக்காக சுழற்றிக் கொண்டிருப்பேன், இயக்குவேன் என்று கூறுகிறான். மேலான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை படைக்கின்ற வேளையில் அவனுக்கு ஐந்து இடங்களை வைத்துள்ளான். அதில் முதலாவது இடம்தான் ஆலமுல் அர்வாஹ், ரூஹுகளுடைய உலகத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனை வைக்கின்றான். பின்னால் அல்லாஹ் அந்த மனிதனை ஆலமுர் ரஹம், அதாவது தாயினுடைய வயிற்றுக்குள்ளால் இருக்கின்றான்.
அந்த தாயினுடைய வயிற்றுக்குள்ளால் அந்த மனிதனை, அந்த பிச்சளத்தை அவன் அல்லாஹ் எவ்வளவு நிகழ்வுகள், எவ்வளவு ஃபங்க்ஷன்
நடத்துகிறான் என்பது யாருக்காவது தெரியுமா? அவன் அவனது திருமறையில் கூறுகிறான். மற்றும் அவன் கூறுகிறான், அவன் தனித்தவன் என்பதற்கு ஆதாரம் குல் ஹுவல்லாஹு அஹத். இது அவனாகவே கூறியது. ஹுவல்லாஹு அஹத், அவன் தனித்தவன். மேலானவர்களே, ஒரு மனிதன் அந்த தாயினுடைய வயிற்றுக்குள்ளால் பத்து மாதங்கள், ஒன்பது மாதங்கள், எட்டு மாதங்கள் இருந்ததன் பின்னால் அந்த மனிதனுக்கு அவன் கொடுக்கின்ற அடுத்த இடம் துன்யா, இந்த உலகம்.
இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நன்றாக விளங்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளான். அல்லாஹ்வை விளங்கினால்தான் அடுத்த நான்காவது இடம் ஒன்று உள்ளது, ஆகிராவுக்கு தயாராகவே,
ஆகிராவிற்கு தெரிவாகுவதற்கு.
மேலானவர்களே, நபி அவர்கள் கூறினார்கள், அத்துன்யா சிஜினுல் முஃமின்,
இந்த துன்யாவாகிறதே இது ஒரு முஃமினுடைய சிறை
என்பதாக கூறினார்கள். ஏன் கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளை கண்மணி நாயகம்
என்று தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்தால் இந்த துன்யா அவனுக்கு ஒரு சிறையாகத்தான் அமையும்.
மற்றும் கூறினார்கள், வஜன்னத்துல் காஃபிர், இந்த துன்யா காஃபிருடைய சுவர்க்கம். ஏன் கூறினார்கள் அப்படி? அந்த காபிர் என்பவன் அல்லாஹ்வினுடைய கட்டளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை புறக்கணித்து அவன் இஷ்டப்பட்ட மாதிரி வாழ்வார். அப்படி வாழ்வது எங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜினுல் முஃமின்.
மேலும் சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு சுருக்கமான காலகட்டத்துக்குள்ளாக்கி அல்லாஹ் வைத்துள்ளான்.
சாதாரணமாக அறுபது எழுபது வயதுக்குட்பட்ட காலத்துக்குள்ளால் தான் ஒரு மனிதனை வைக்கின்றான். சிலர்களை அல்லாஹ் வயிற்றுக்குள் வைத்து மூத்தாக்குவான். சிலர்களை அல்லாஹ் பிறந்து மாதங்கள், வருடங்கள், காலங்கள் கழிந்ததன் பின்னால் சிலர்களை மூத்தாக்குவான்.
மற்றும் சிலர்களை அல்லாஹ் அறுபது, எழுபது, எண்பது, நூறு
என்ற வருடங்களுக்குள்ளால் வைத்து அல்லாஹ் மரணிக்க செய்வான். என்றாலும் அந்த வாழ்க்கைக்குள், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கைக்குள் நாங்கள் அல்லாஹுக்கு பொருத்தமான அல்லாஹ்வுடைய ரிதாவை நாங்கள் வாழ வேண்டும்.
பெறுகின்றவர்களாக அல்லாஹ்வை
சரியாக விளங்குவதற்கு ஒரு காரணமாகத்தான்
அல்லாஹ் ஈமான் என்ற ஒன்றை வைத்துள்ளான். ஒரு மனிதனுக்கு ஒரு முஃமின் என்றால் பூர்த்தியான ஈமான் உள்ளவனே ஒரு முஃமின் ஆவான். முதலாவது ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்களில் இருக்கிறது அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுதல். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர்.
அல்லாஹ்வை அறிவது எப்படி சகோதரர்களே? மதரசாவில் கொண்டு விட்டால் மாத்திரம்தான் அல்லாஹ்வை அறிய வேண்டுமா? இல்லை, வீட்டில் இருந்தவாறும் தாய் தந்தையினுடைய வளர்ப்பினாலும் அல்லாஹ்வை அறிய வைக்கலாம்.
நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு ஈமானை எப்படி கொடுத்தார்கள்? மதரசாக்களில் விட்டா? இல்லை, ஒரு வீட்டில் இருந்தவாறு. அந்த காலங்களில் மதரசாக்கள் கிடையாது. குடிசை வீட்டில் இருந்து பாடம் நடாத்துவார். அப்படி தாய் தந்தையர்கள் தனது பிள்ளைக்கு அல்லாஹ் இப்படித்தான் ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹ் ஈமான் கொள்வது தொழுகை, ஜகாத் கடமை என்ற இஸ்லாமிய கடமைகள் மற்றும் ஈமானுடைய விடயங்கள் அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தால் அந்த குழந்தைக்கு, அந்த பிள்ளைக்கு ஈமான் பூர்த்தியான முறையில் வந்தடையும் என்று நபி அவர்கள் கூறினார்கள்.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهديه الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله جميل يحب الجمال، أو كما قال عليه الصلاة والسلام. இவ்வையகத்தை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கும் ஏக தூய இறைவன், கருணை கடல் அல்லாஹ், அவன் தனித்தவன், அவன் இணை துணையற்றவன், அவன் எத்தேவையமற்றவன், அவன் யாரால் பெறவும் இல்லை, யாரை பெற்றெடுக்கவும் இல்லை. இந்த உலகத்தை தக்க தனிய நின்று ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் வல்லவன் அவன். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அவன் அல்லாஹ் அனைத்து வஸ்துலையும் சக்தி படைத்தவன். அவன் ஹுவ அல்ஹக வ அப்கா, அவன் சிரிக்கவும் செய்வான், சந்தோஷப்படவும் செய்வான், கவலைப்படவும் செய்வான், அழச் செய்வான். அவன் ஹுவ அமாத வ அவன் மரணிக்கவும் செய்வான், உயிர்ப்பித்தும்
எழுப்பாட்டுவான். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான
படைப்புகளை படைத்து
அதில் ஒரு சிறந்த ஒரு கௌரவமான கண்ணியமான படைப்பாக இந்த மனித படைப்பை படைத்துள்ளான். இந்த மனித படைப்பிலும் ஒரு சிறந்த ஒரு சிறந்தவர்களாக
அவன் தேர்ந்தெடுத்தது கலிமா சொன்ன ஒவ்வொருவரையும். இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்காக மாத்தள கண்டி பஸ் ஓடுமா? ஓடாது. ஆனால் அல்லாஹ் இரக்கமான அல்லாஹ் கூறுகிறான், இந்த உலகத்தில் கலிமா சொன்ன ஒரு மனிதன் இருந்தாலும் இந்த உலகத்தை நான் அவனுக்காக சுழற்றிக் கொண்டிருப்பேன், இயக்குவேன் என்று கூறுகிறான். மேலான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை படைக்கின்ற வேளையில் அவனுக்கு ஐந்து இடங்களை வைத்துள்ளான். அதில் முதலாவது இடம்தான் ஆலமுல் அர்வாஹ், ரூஹுகளுடைய உலகத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனை வைக்கின்றான். பின்னால் அல்லாஹ் அந்த மனிதனை ஆலமுர் ரஹம், அதாவது தாயினுடைய வயிற்றுக்குள்ளால் வைக்கின்றான்.
அந்த தாயினுடைய வயிற்றுக்குள்ளால் அந்த மனிதனை, அந்த பிச்சளத்தை அவன் அல்லாஹ் எவ்வளவு நிகழ்வுகள், எவ்வளவு ஃபங்க்ஷன்
நடத்துகிறான் என்பது யாருக்காவது தெரியுமா? அவன் அவனது திருமறையில் கூறுகிறான். மற்றும் அவன் கூறுகிறான், அவன் தனித்தவன் என்பதற்கு ஆதாரம் குல் ஹுவல்லாஹு அஹத். இது அவனாகவே கூறியது. ஹுவல்லாஹு அஹத், அவன் தனித்தவன். மேலானவர்களே, ஒரு மனிதன் அந்த தாயினுடைய வயிற்றுக்குள்ளால் பத்து மாதங்கள், ஒன்பது மாதங்கள், எட்டு மாதங்கள் இருந்ததன் பின்னால் அந்த மனிதனுக்கு அவன் கொடுக்கின்ற அடுத்த இடம் துன்யா, இந்த உலகம். இந்த உலக
வாழ்க்கையில் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நன்றாக விளங்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளான். அல்லாஹ்வை விளங்கினால்தான் அடுத்த நான்காவது இடம் ஒன்று உள்ளது, ஆகிராவுக்கு தயாராகவே,
ஆகிராவிற்கு தெரிவாகுவதற்கு.
மேலானவர்களே, நபி அவர்கள் கூறினார்கள், அத்துன்யா சிஜினுல் முஃமின்,
இந்த துன்யாவாகிறதே இது ஒரு முஃமினுடைய சிறை
என்பதாக கூறினார்கள். ஏன் கூறி
என்று தெரியுமா?
அல்லாஹ்வினுடைய கட்டளை கண்மணி நாயகம்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்தால் இந்த துன்யா அவனுக்கு ஒரு சிறையாகத்தான் அமையும்.
மற்றும் கூறினார்கள், வஜன்னத்துல் காஃபிர், இந்த துன்யா காஃபிருடைய சுவர்க்கம். ஏன் கூறினார்கள் அப்படி? அந்த காபிர் என்பவன் அல்லாஹ்வினுடைய கட்டளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை புறக்கணித்து அவன் இஷ்டப்பட்ட மாதிரி வாழ்வார். அப்படி வாழ்வது எங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜினுல் முஃமின்.
மேலும் சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு சுருக்கமான காலகட்டத்துக்குள்ளாக்கி அல்லாஹ் வைத்துள்ளான்.
சாதாரணமாக அறுபது எழுபது வயதுக்குட்பட்ட காலத்துக்குள்ளால் தான் ஒரு மனிதனை வைக்கின்றான். சிலர்களை அல்லாஹ் வயிற்றுக்குள் வைத்து மூத்தாக்குவான். சிலர்களை அல்லாஹ் பிறந்து மாதங்கள் வருடங்கள் காலங்கள் கழிந்ததன் பின்னால் சிலர்களை மூத்தாக்குவான்.
மற்றும் சிலர்களை அல்லாஹ் அறுபது எழுபது எண்பது நூறு
என்ற வருடங்களுக்குள்ளால் வைத்து அல்லாஹ் மரணிக்க செய்வான். என்றாலும் அந்த வாழ்க்கைக்குள், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கைக்குள் நாங்கள் அல்லாஹுக்கு பொருத்தமான அல்லாஹ்வுடைய ரிபாவை பெறுகின்றவர்களாக நாங்கள் வாழ வேண்டும்.
அல்லாஹ்வை
சரியாக விளங்குவதற்கு ஒரு காரணமாகத்தான்
அல்லாஹ் ஈமான் என்ற ஒன்றை வைத்துள்ளான். ஒரு மனிதனுக்கு ஒரு முஃமின் என்றால் பூர்த்தியான ஈமான் உள்ளவனே ஒரு முஃமின் ஆவான். முதலாவது ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்களில் இருக்கிறது அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுதல். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர். அல்லாஹ்வை அறிவது எப்படி சகோதரர்களே? மதரசாவில் கொண்டு விட்டால் மாத்திரம்தான் அல்லாஹ்வை அறிய வேண்டுமா? இல்லை, வீட்டில் இருந்தவாறும் தாய் தந்தையினுடைய வளர்ப்பினாலும் அல்லாஹ்வை அறிய வைக்கலாம்.
நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு ஈமானை எப்படி கொடுத்தார்கள்? மதரசாக்களில் விட்டா இல்லை, ஒரு வீட்டில் இருந்தவாறு. அந்த காலங்களில் மதரசாக்கள் கிடையாது. குடிசை வீட்டில் இருந்து பாடம் நடாத்துவார். அப்படி தாய் தந்தையர்கள் தனது பிள்ளைக்கு அல்லாஹ் இப்படித்தான் ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹ் ஈமான் கொள்வது தொழுகை, ஜக்காத் கடமை என்ற இஸ்லாமிய கடமைகள் மற்றும் ஈமானுடைய விடயங்கள் அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தால் அந்த குழந்தைக்கு, அந்த பிள்ளைக்கு ஈமான் பூர்த்தியான முறையில் வந்தடையும் என்று நபி அவர்கள் கூறினார்கள்.